அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. பச்சை புடவை காரி பாடகியின் பொறாமை. பிரபல பாடகி ஜானகியின் பேர், முப்பது வயது, அழகோ அழகு. அவ வீட்டில் வெயிட்டிங், நம்ம கொத்தடிமை. இவ எதுக்கு நம்மளை வர சொல்லியிருக்காருன்னு யோசிச்சுக்கிட்டு உக்காந்துருக்காரு. பிரபல பாடகி வந்தால் வணக்கம் போட்டு, என்னை தெரியுமா, என் பாட்டை கேட்டிருக்கீங்களா, உங்களை நான் நல்லா கேள்விப்பட்டிருக்கேன், நீங்கள் கதை எழுதுகிறவங்க, பச்சை புடவைக்காரி ரசிகர், உங்கள் எழுத்து எனக்கு பிடிக்கும் அப்படி இப்படின்னு அவரை பற்றி எல்லாம் சொல்லிட்டு, என்னைய என் பாட்டை கேட்டிருக்கீங்களா, கச்சேரி கேட்டிருக்கீங்களா அப்படி இப்படின்னா, நீங்கள் பிரபல பாடகின்னு தெரியும், நல்லா எல்லோரும் ரசிக்காங்கன்னு தெரியும், மற்றபடி நான் எதுவும் கேட்டதில்லை அப்படி சொன்னார். சரி, இன்றைக்கி ஒரு மணி நேரம் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணுங்க, என் கூட இருக்கணும், நான் சில பல கேள்விகள் நான் உங்கள்கிட்ட கேட்பேன், அதுக்கு பதில் சொல்லணும், அப்புறம் நீங்கள் எவ்வளவு பேமெண்ட்டு எழுதுகிறீங்களோ நான் கொடுத்துட்றேன் அப்படி சொன்னான். என்ன இவ ரூட்டே சரியில்லையே, என்னமோ விலை பேசுகிறா அப்படின்னு நினச்சிட்டாரு. பீடியை பெருசாக போடுறாளே என்னன்னு என் பாட்டை கேளுங்கன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டை படித்தா. மீனாட்சி இதுலேருந்து ஒரு பாட்டு படித்தா. அவரும் நல்லா கேட்டார். நல்லா எப்படி இருக்குது சார்னு கேட்டால், நல்லா பாடுறீங்க, நல்லாயிருக்கு அப்படி சொன்னார். அடுத்து பாரதி பாடகி பாரதி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டால், ஆ பாடகி பாரதி தெரியும், அவங்க சூப்பராக பாடுவாங்க, அவங்க பாட்டை கேட்டாலே நெஞ்செல்லாம் உருகும் அப்படி இப்படி சொன்னார். அது வேறு யாரும் இல்லை, என்னுடைய தங்கை தான் அப்படின்னா. அப்படியான்னு கேட்டார். சரின்னு இவ பாடின பாட்டையும் போட்டால், தங்கை பாடின பாட்டையும் போட்டால். அப்போ அவர் இவ பாடின பாட்டை நல்லா ரசித்து கேட்டார். இதுவும் நல்லா தான் இருக்குது. உங்கள் தங்கை பாடின பாட்டை கேட்கும் பொழுது அவர் கண்ணிலேருந்து கண்ணீர் வந்தது. அப்போது அந்த அவ்வளவு உருக்கமாக அவ அந்த பாட்டை படிக்கிறாள். அப்போ இவ சொன்னான், நான் பாடினதை கேட்டீங்க, என் அந்த பாட்டை கேட்கையில் கண் கலங்குனீங்கல்ல, அப்போது அதுதானே நெஞ்சு அழுது உருக்கமாக இருக்குது. அப்படி இருக்கையில் அவர் நீங்கள் அந்த பாட்டும் சரி இந்த பாட்டும் சரின்னு சொல்லுறீங்களே அப்படின்னு சொன்னான். ரெண்டு பேரும் அங்கே அக்கா தங்கச்சி தான், ஒரே வாத்தியார்கிட்ட தான் படித்தோம், ஒரே ஆள்கிட்ட தான் பாட்டு கற்றுக்கிட்டோம். அவளும் நானும் ஒரே மாதிரி தான் சாதகமெல்லாம் பண்ணுறோம் வைக்கிறோம். ஆனால் ஏன் எனக்கு மட்டும் இந்த மாதிரியும் அவளுக்கு மட்டும் இப்படி நல்லா பவர்ஃபுல்லாகவும் இந்த குரலை கொடுத்துருக்கா இந்த பச்சை புடவைக்காரி, இவளுக்கு ஏன் இந்த ஓர வஞ்சகம் அப்படின்னு எங்கேயோ போயிட்டா. இது என்னது பச்சை புடவைக்காரி இவ வைகிறா அப்படின்னு முழிச்சார். அப்பையும் சொல்லுறா, அந்த பச்சை புடவைக்காரி எனக்கும் அதே போல் குரல் வளத்தை கொடுக்கணும், கொடுத்தான்னா அவளுக்கு என்னானாலும் செய்வேன், என்னானாலும் செய்வேன். இது என்ன வா பச்சை புடவைக்காரிக்கே லஞ்சம் பேசுகிறா அப்படின்னு நினைக்காரு. என்னன்னாலும் செய்வேன்னா ப கச்சேரி இதுக்கு போக மாட்டேன், மட்டும் எனக்கு இதே குரல் ஈக்குவலாக கொடுத்துட்டான்னா கச்சேரி பாட்டு அது இதுன்னு எதுக்கும் நான் போக மாட்டேன். ஒன்லி அவள் முன்னாடி இருந்து உருக்கமாக பாடிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறா. அதான் நினச்சாரு, இவர் வந்து போகிற ரூட்டே சரியில்லை, விலை பேசுகிறா, இல்லை பெட்டு கட்டுறா, லஞ்சம் கொடுக்குறேன் பார்க்கா, எல்லாம் இவளை எப்படி திருத்துறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தார். அப்போது நான் ஸ்நாக்ஸ் எதையாச்சும் இது டீயே எடுத்துகிட்டு வாரேன், நீங்கள் யோசித்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு போனால், நேரம் ஒருத்தி பெருக்கமாறும் கையுமா வந்து பெருக்கணும், குப்பையாக இருக்குன்னா. குப்பையே இல்லை, இந்த பெருக்குமாறு பட்டு தான் குப்பை வந்தால் தான் உண்டு அப்படின்னார்.
குப்பையை பெருக்கிறது பெருக்குமாறு வேலை, பெருக்குமாறு அதாக பெருக்காது, அது அதை கையில் யார் வச்சுருக்காங்களோ அவங்க தான் அதை யூஸ் பண்ணுறது தெரியணும் அப்படின்னா. உடனே சரி பச்சை புடவைக்காரியில் வந்திருக்கா அப்படின்னு காலில் விழுந்து வணங்கினார். அதான் அவள் மனசில் பொறாமைங்கிறது இருக்குது, அது லாயக்கா அவளை நீயே இது பண்ணணும், ரொம்ப வெறுக்காத அவளை, பக்குவமாக பேசு அப்படின்னு. நான் எப்படி பேசுகிறது, அது எல்லாமே நீங்கள் தானே எனக்கு வந்து பேச வைக்கணும், உங்களுடைய அருள் இருந்தால் தான் எனக்கு என்ன பேசணும் எப்படி பேசணும்னு தெரியும்னு சொன்னார். சரின்னு கையில் இருந்த விளக்குமாறை வச்சு கொத்தடிமை தலையில் ஒரு தட்டு தட்டிட்டு காணாமல் போயிட்டு, அதுக்குள்ளே இவ ஸ்நாக்ஸு இது வந்தால், என்ன சார் யோசிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்டா. அதான் நீங்கள் போகிற ரூட்டு சரியில்லை, என்ன சார் இப்படி சொல்லுறீங்க அப்படின்னா. ஆமாம், ஒரு கோயிலுக்கு போகிறோம், அர்ச்சகர் வந்து அந்த தெய்வத்துக்கு எல்லாம் ஆடை அலங்காரமெல்லாம் பண்ணி நகை நெட்டு எல்லாம் பூ அலங்காரம் எல்லா அலங்காரமும் பார்த்து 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 செய்வார். நம்ம வேலை என்ன, அது முன்னாடி போய் நின்று அதை ரசித்து உருகி கும்பிடுறது தான் வேலையை ஒழிய, இவர் இப்படி அது கூட இப்படி விளையாடுகிறாரே, நம்மளும் அதே போல் செய்யணும், நம்மளும் அங்கே போய் நின்று செய்யணும் அப்படின்னா அது எந்த வகையில் நியாயம்? அது தப்பு தானே. நம்ம வேலை தெய்வத்தை பார்த்து மன உருகி கண்ணீர் வடிய வணங்கணும். ஆ ஏன் சொல்ல மாட்டீங்க? உங்களுக்கும் ஒரு தம்பி இருந்து அவன் நல்லா எழுத்துல பிரமாதமாக உங்களை விட பிரமாதமாக எழுதி மக்களெல்லாம் அதை நேசித்து உங்களுக்கு அது இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு வலிக்கும் தெரியும். இது எனக்கு தானே, அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு அதுக்கும் கோச்சா. அப்படி இல்லைம்மா, அது யாராக இருந்தாலும் சரி, என் என் தம்பியே நல்ல எழுத்து பிரமாதமாக இருந்துச்சுன்னா நமக்கு வரலையேன்னு நினைக்கக்கூடாது. அவனுக்கு சேவை செய்து அந்த சந்தோஷத்தை தான் அனுபவிக்கணும். தெய்வத்தை அவங்க கும்ப இது பண்ணுறாங்கன்னா நம்ம நம்மளால் சில பேருக்கு கோயிலுக்குள்ளே போக முடியாது. அப்படிப்பட்டவங்க சாமியை கும்பிடணுன்னா என்ன செய்யணும்? அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றவங்கள அவங்களுடைய செருப்பை பத்திரமா வச்சுக்கிட்டு பாதுகாத்துக்கிட்டு இரு வாசலில் உட்காந்துருப்பாங்கல்ல, அவங்களாம் கோயில் சாமியை தரிசிக்கிறதா தான் அர்த்தம். என் தம்பி கையாக இருந்தால் நான் அதை பெருமையாக நினச்சி அவனுக்கு என்ன உதவி செய்யணுமோ அந்த உதவிகளையெல்லாம் நான் செய்வேன். இப்படி நானும் அதே போல் போகணும் அப்படின்னு அதை சொல்ல மாட்டேன். யார் யாருக்கு அம்மா எதை எதை கொடுத்துருக்காங்களோ அதுபடி நம்ம நடந்துக்கணும். இதுதான் ரைட்டு, பொறாமப்படாதீங்க அப்படின்னு நிறையா அட்வைஸ் பண்ணார். உடனே அவள் கண்ணீர்லேருந்து கண்ணீர் வந்துச்சு. இப்போ நான் என்ன செய்யணும்னா, அதான் போங்க, தங்கச்சியை இதாக மதித்து உயர்வாக மதித்து அவள் காலில் விழுந்து அவளுக்கு சேவை செய்யுங்க. அப்போது நீங்கள் அந்த ஹை லெவலுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னார். சரின்னு கேட்டுக்கிட்டு இருந்தா. நேரம் பழையபடியும் பெருக்குமாறும் கையுமா பச்சை புடவைக்காரி வந்தால் பரவாயில்ல, நல்லாவே பேசி அவளை பக்குவத்துக்கு கொண்டு வந்துட்டா. உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னா, எனக்கு எல்லாம் ஒன்றும் வேண்டாம், எல்லாரையும் ஒன்று போல் பாவிச்சு அன்பாக இருக்கணும், அல்லல் படுற துன் ஆளுகளையெல்லாம் அன்பால் நிரப்பணும், அதுதான் வேணும் சொன்னான். பழையபடியும் அந்த பெருக்குமாரை வச்சு அவர் தலையில் தட்டிட்டு காணாமல் போயிட்டா. அம்மா கலகலான்னு சிரிச்சுக்கிட்டு ஓடிட்டா. நன்றி நேயர்களே.